ஆக இப்போ ஒரு என்ன செஞ்சான், ஒரு பத்து வயசு பையன் இரு சக்கரை வாகனத்து போனான். பெட்டுக்கு இது இது பெட்ரோல் வண்டியில் வேகமாக போகிறான். அப்போ வந்து அவன் ஒருத்தன் லாரிக்காரன் வந்தான். அந்த பையன் கீழே விழ போயிட்டான். பையனை தூக்கிட்டான், கையை பிடிச்சிட்டான், வண்டி அடி போட்டுச்சு. அப்பாக்காரன் வந்தான், என் பிள்ளை தக்க சமயத்தை காப்பாற்றினையா, இல்லாட்டி அடி போட்டிருப்பான். உன் மகன் என்னைக்கு அதில் ஆவடி அடி போது காப்பாற்றுறேன். ஆமாம்மா. ஏடா பத்து வயசு பையன் பெட்ரோல் வண்டி போய்கிட்டு இருக்கான். அப்படியே எங்கே போகிறது, எங்கே மெதுவாக போகணும், எங்கே வேகமாக போகணும்னு தெரியாது. அவன் பாட்டும் போய்கிட்டு இருக்கான். பத்து வயசு பையன் என்ன செய்வான், அவனுக்கு ரெண்டு ச ரெண்டு இரு சக்கரம் வாங்கி கொடுப்பான், பெட்ரோல் வண்டி வாங்கி கொடுப்பான். வாங்கி கொடுத்தா அவன் ரோட்டில் சின்ன பிள்ளை கூட நடக்க முடியாது, வயசானவன் குழந்தைகள்லாம் ரோட்டில் நடக்க முடியாது. அந்த அளவுக்கு அவன் சொன்னான், என் மகனை காப்பாற்றினேன், உன் மகன் என்னைக்கு லாரியில் அடிக்கும் போது காப்பாற்றினேன். ஆமாம், எனக்கு நான் என் மகனுக்கு இப்போ நான் அவசியப்பட்டேன். பத்து வயசு பையனுக்கு பெட்ரோல் வாங்கி கொடுத்துருக்கே, அவன் எங்கே போகணும்னு தெரியாமல் போய்கிட்டு கண்மூடி தரமாக போய்கிட்டு இருக்கான், வேகமாக போகிறான். என் மகனுக்கு பதினெட்டு வயசு வரையிலும் சைக்கிள் தான் வாங்கி கொடுப்பேன். என்கிட்ட பல லட்சம் இருக்குது, ஆனால் என்னுடைய மகனுக்கு சைக்கிள் தான் வாங்கி கொடுப்பேன். மாதிரி மாதிரி பெட்ரோல் வண்டி வாங்கி தர மாட்டேன். ஏன் அப்போ வேண்டாம், அது வந்து கண்மூடித்தனமாக போகும், வேகமாக போகும், அடித்தா ரொம்ப வேகமாக போகும், சைக்கிள் மிதிச்சானே போகும். ஆக என் மகனுக்கு பதினெட்டு வயசு வரலும் சைக்கிள் தான் வாங்கி தருவேன். அதுக்கப்புறம் எங்கே நிதானித்து போகணும், எங்கே மெதுவாக போகணும், எங்கே வேகமாக போகணுன்ற அறிவு வர வரையிலும் நான் பெட்ரோல் வண்டியை வாங்கி தர மாட்டேன். ஆனால் உங்கள் பையனை வாங்கி கொடுத்தேன், இப்போ அதில் வண்டி அடி பிடிச்சி பையனை காப்பாற்றிட்டேன். இனிமேட்டாவது இப்போ அந்த இப்போ நாங்கள் ஒரு சிலருக்கு நான் இப்போ இந்த தமிழ்நாட்டை சொல்ல, நான் சொல்கிறது அமெரிக்காவில் சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு மக்களை சொல்லவே இல்லை. இப்போ நான் இந்திய மக்களுக்கும் சொல்லலை, இப்போ அமெரிக்கா மக்களுக்கு பேசி, அமெரிக்கா இல்லை, ஆகாயத்தில் ஒரு இருக்குது நகரம் இருக்கு ஒன்று இருக்குது, மேலோகத்தில் பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநகராட்சி இருக்குது மேலோகத்தில். அங்கே உள்ள மக்கள்கிட்ட சொன்னேன், அந்த மக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அந்த மேலோகத்தில் இருக்கிற அந்த பெரிய பிரம்மாண்டமான மாநகராட்சி, அந்த மாநகராட்சியில் மக்களில் பெரும லோகம் எதிர் தேவலோகத்தில் அந்த பையனை கூப்பிட்டேன். அது தேவரை தேவரை கூப்பிட்டேன். ஐயா என்ன என்ன விஷயம்னா, உங்கள் பையனுக்கு எங்கே நிதானித்து ஓட்டணும், எங்கே வேகமாக ஓட்டணும்னு தெரியாத அளவுக்கு வரவர்களும் ச இரு சக்கர ச பெட்ரோல் வாடகை கொடுக்காதுன்னு நான் மேலோகத்து மாநில மக்கள் சொன்னேன். நம்ம தமிழ்நாட்டு மக்களை சொல்லவே இல்லை. இவன் வம்பு இருக்குது, என் மகனுக்கு வாங்கி கொடுத்த நீ யாருன்னு கேட்டுப்பிடுவான். ஏன் வம்பு, அவன் வாங்கி கொடுக்கட்டும், எவ்வளோ ரோட்டில் போகிறான், ரெண்டு வருஷம் போடலாம் ரோட்டில் நிற்க முடியாது. வயசான மெதுவாக போய்கிட்டு இருந்தான், அடித்தான், சுத்த காலை ஒடிச்சிட்டான். அவனே நொண்டி நொண்டி போய்கிட்டு இருக்கான். அவன் பத்து வயசு பையன் வேகமாக வந்தான், அடித்தான் அவனை. அடித்த உடனே ஒரு கால் போட்டுச்சு, புண்ணியம் செஞ்சுட்டான்டா. ஒரு வயசான மனுஷன், எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு, வேகமாக போய் அடித்தான், கட்டையை போட்டான். அடித்த உடனே அடிபடி செத்து போயிட்டான். பேரெல்லாம் வந்தான், புண்ணியமா ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்ட கட்டை கிடந்து நாடிக்கிட்டு கிடந்தார்.
நல்ல வேலை செஞ்சேன். இந்த மாதிரி ஒரு என் தாத்தாவுக்கு கட்டில் கிடந்தாரேன்னு கவலைப்பட்டேன். எங்கள் தாத்தா ஆயிரம் முடிச்சுட்டேன், நீ நீண்டு வாழ் வாழ்த்திட்டு போனான். ஆக இந்த மாதிரி இது நான் இதெல்லாம் Tamil நடக்குமான்னு சொல்லலை, இந்திய மக்கள் சொல்ல, நான் தேவலோகத்தில் இருக்க மனிதன் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆக நீங்கள் இந்த இந்த உலகத்துக்கு நான் பேசவே இல்லை. ஏன்னா வம்பு பிடிச்ச வரும். நான் சொல்கிறேன், என் மகனுக்கு வாங்கி கொடுத்தா நீ யாரு கேட்பான். ஏய்யா நல்லா வாங்கி கொடு, அவன் பாட்டை பூந்து விளாசட்டும். ரோட்டில் ஒரு குழந்தைய நிற்க முடியாது, அடித்தா நான் அடி குழந்தைய அடிப்படும். ஒரு சில பேர் என்ன செய்வான், பத்து வயசு பையன் கை கால் முடிச்சிருந்தான். ஏன்னா நான் போனது இதில் இங்கே இல்லை, தேவலோகத்தில்.